உபாதத் இப்னு ஸாமித் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஆரம்ப காலத்திலேயே அவர்கள் தாவா செய்கின்ற அல்லது செய்த ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தில் இணைந்து கொண்ட மதீனத்து தோழர்களில் இவரும் ஒருவர். முதலாவது பைஆவில் கலந்து கொண்டார்கள் என்று கூறப்பட்ட பொழுதிலும் இவர்கள் பெரும்பாலும் இரண்டாவது பைஆவில் உர்ஜிதமாகவே கலந்து கொண்டார்கள். மேலும் அன்சாரிகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 12 முக்கியமான சஹாபா தோழர்களில் இவரும் ஒருவராக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் அன்று தாங்கள் பொறுப்பிருப்பதாக கூறிய ஒவ்வொரு சஹாபாக்களை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுடைய வரலாறுகள் ஆயுட்காலம் நீண்டிருப்பின் இஸ்லாத்துக்காக மிகப்பெரிய சேவைகளை ஆற்றியிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆயுள்கள் குறுகியதாக அமைந்திருப்பின் அது ஷஹாதத்தினூடாக கண்ணியப்படுத்தப்பட்டதாக மாறியிருக்கின்றது. உண்மையில் அந்த வகையில் உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றை பொறுத்தவரையில் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய அந்த காலத்துக்கு பின்னாலும் நீண்ட காலம் வாழ்ந்து அவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். அதற்கு இடைப்பட்ட காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த அந்த காலப்பகுதியில் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இணைந்து பல களப்பணிகளில் அவர்கள் சேர்ந்து செயற்பட்டார்கள். தாவா விடயங்களில், அதே போன்று தான தர்மங்கள், இன்னும் உண்டான நல்ல நட்பணிகளில் எல்லாம் அவர்கள் செயற்பட்டார்கள், ஈடுபட்டார்கள். வணக்க வழிபாடுகளில் மும்முரமாகவே அவர்கள் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் இவருடைய விடயத்திலும் திருமறை வசனங்கள் சில இவருடைய குடும்பத்தார்கள் விடயத்தில், அதே நேரத்தில் இவர்களுடைய விவகாரங்களில் குர்ஆன் வசனங்கள் அருளப்பட்டிருக்கிறது. உதாரணமாக அல் மாஇதா எனும் அத்தியாயத்தில் 51 முதல் 55வது வசனங்கள் வரை அருளப்பட்டது எல்லாம் இவருடைய விவகாரங்களில் என்று கூறப்படுகிறது. மேலும் முக்கியமான கட்டங்களில் இவர்கள் அது போராக இருக்கட்டும், அது எந்த ஒரு நட்பணியாக இருக்கட்டும், இவர்கள் மும்முரமாகவே அதில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மறைவுக்கு பின்னால் இவருடைய பயணம் எதுவரை தொடர்கிறது என்று சொன்னால், அதாவது ரோம் வெற்றி கொள்ளப்படுகின்ற அந்த இஸ்கந்தரியா வெற்றி கொள்ளப்படுகின்ற நிகழ்வுகளிலெல்லாம் இவர்கள் தலைமைத்துவம் என்ற இடத்திலிருந்து இவர்கள் செயற்பட்டிருக்கிறார்கள். முகௌகிஸ் மன்னனோடு நேரடியாக சென்று கதைப்பதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் நியமிக்கப்பட்டு இவர்கள் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். இவர்களை கண்டவுடனேயே பயந்து போய் இவரல்லாத வேறொருவரை நீங்கள் அனுப்புங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு முகௌகிஸ் மன்னனுடன் பேசுகின்ற நேரத்தில் இவர்கள் சொன்ன வார்த்தைகள் என்ன, அதனுடைய ஆழ அகலத்தை ஒரு அரசனாக இருந்து கேட்டு கேட்டு சகிக்க முடியாத அளவுக்கு அவர்கள் மாறிவிடுகிறார்கள். அதில் சொன்ன வார்த்தைகளில் ஒன்றுதான், நாங்கள் போர் முனைக்கு வந்திருக்கிறது, இந்த களத்தை நாங்கள் நாடி வந்திருக்கிறது என்பது சில உலக இன்பங்களை அடைந்து கொள்வதற்கல்ல, மாறாக நாங்கள் அல்லாஹ்வின் பாதையில் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றோம். எங்களுக்கு மலை அளவுக்கு தங்கங்கள் கிடைத்தாலும் அவைகளை தானம் செய்வதற்கு, தர்மம் செய்வதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம். எங்களுடைய உணவு பரிமாற்றங்கள் எல்லாம் அந்த நேரத்தில் உள்ள பசியை போக்குவதற்காகவே இருந்து கொண்டிருக்கிறது என்பன போன்ற வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே செல்கிறார்கள். உண்மையில் வார்த்தைகளாலேயே அந்த யுத்தத்தில் அந்த நாட்டு மன்னனை வீழ்த்திவிட்டார்கள். பேச்சுவார்த்தைகளை தொடரவே அந்த மன்னன் விரும்பினான். இந்த படையை அனுப்பி வைத்த அமீருல் முஃமினீன் அவர்களுடன் அடிக்கடி தொடர்புகளை ஏற்படுத்தி சமாதான ஒப்பந்தங்களை நாடி வருமாறு தொந்தரவு செய்து கொண்டு இருந்தார்கள் முகௌகிஸ் மன்னன் அவர்கள். அந்த யுத்தத்தில் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் நசீபாக்குகின்றான். நீண்ட காலமாக இவர்கள், அதாவது உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்வதற்கான அவகாசம் கிடைக்கப் பெறுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஹிஜ்ரி வருடம் 34 இவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். ரமல்லா என்று சொல்லக்கூடிய பலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இவர்கள் நல்லடக்கம் செய்யப்படுகிறார்கள். இது இன்னும் ஒரு சஹாபியினுடைய சுருக்கமான வரலாற்று பதிவு. இவர்களை பற்றி தேடி படிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளுமாறு கேட்டு முடித்துக் கொள்கின்றேன்.